Hi friends, welcome back to my channel. எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி என்னோடய மாடி தோட்டத்தில் இருபது இன்ச்சு பாட்டில் வச்சுருக்க ஆரஞ்சு செடியை பற்றி தான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ண போகிறேன். நான் இதை வச்சு ஒரு ரெண்டு வருஷம் ஆச்சு. இது வந்து எனக்கு ஒரு மூணாவது முறையாக அறுவடை கொடுக்குது. ஃபஸ்ட் டைம் அறுவடை பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு பிஞ்சு தான் வச்சதே. ஏன்னா வந்து செடி அப்போ ரொம்ப சின்ன செடியாக இருந்தது. அப்புறம் பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு ஆச்சு. இப்போ இந்த முறை பார்த்திங்கன்னா மூணு பழம் அறுவடைக்கு தயாராக வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஏகப்பட்ட பூக்கள் வச்சுருக்கு, பிஞ்சுகள் வச்சுருக்கு. அடுத்தடுத்து நமக்கு அறுவடைக்கு தயாராகிட்டே இருக்குது. வருஷம் ஃபுல்லாக காய்க்கக்கூடியது. ஈஸியாக எளிமையான முறையில் எல்லாருமே இதை வளர்க்கலாம். பெருசாக ஒரு மெயின்டெனன்ஸ்லாம் ஒன்றும் தேவையில்ல. எப்போயாவது ஒரு முறை, அதாவது மந்த்லி ஒன்ஸு முட்டை அமிலம், மீன் அமிலம் கரைசல் இந்த மாதிரி தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். செழிப்பமாக அழகாக நல்லா வளர்ந்துருக்கு. இன்றைக்கி அதில் ஒரு பழத்தை டேஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு நான் வந்து இன்றைக்கி இதை டேஸ்ட் பண்ண போகிறேன். இது வந்து தோல்லாம் வந்து ரொம்ப மெலிசாலாம் இருக்காது, கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். ஆனால் உரிக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக இருக்கும். விட்டமின் சி நிறைய இருக்கக்கூடிய ஒரு அருமையான பழம்னு சொல்லலாம் இந்த பழத்தை. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த பழத்தெல்லாம் நல்லா உரிச்சிட்டு சரி சாப்பிட்லான்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா எனக்கு ஃபஸ்ட் டைமு கொஞ்சம் இனிப்பாக தெரிஞ்ச மாதிரி இருந்தது. ஆனால் இந்த பழத்தில் வந்து நிறைய நீர் சத்து இருக்குது. ஆனால் வந்து அந்த அளவுக்கு இனிப்பு இல்லை, என்னன்னு தெரியல, கொஞ்சம் லைட்டாக தான் இனிப்பாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.